6, 15, 24 தேதிகளில் பிறந்தவர்களின் பலாபலன்கள். 6, 15, 24 தேதிகளிலும் கூட்டு எண் 6 வந்தாலும் இந்த எண் ஆட்சி செலுத்தும். அதன் அதிபதி சுக்கிரன். உடல் அமைப்பு. பலர் அழகாக காணப்படுகிறார்கள். ஆனால் சிலர் கவர்ச்சியுடனும் விளங்குகிறார்கள். இவர்களே கவர்ச்சியுடன் கூடிய அழகு கொண்டவர்கள். உடல் அமைப்பு கச்சிதமாக இருக்கும். நீண்ட சுருண்ட ரோமங்கள், அழகான விழிகள், நன்றாக மலர்ந்த ரோஜா போன்ற கன்னங்கள், உதடுகள் அளந்து வைத்தது போல் இருக்கும். சுக்கிர தேஜஸ் தனியாக தெரியும். பெண்ணானாலும் அலாதி அழகு காணப்படும். தன் அழகு கம்பீரமானது. ஆனால் ஆறின் அழகு கவர்ச்சியுடன் சற்று ஸ்திரீ தன்மை கொண்ட எழில். பெரும்பாலும் இவர்களுக்கு இருதயம் சம்பந்தமான நோய்கள் காணப்படுகின்றன. புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தால் உடனடியாக நிறுத்த வேண்டும். மன அமைப்பு. உலக சுகங்களில் அதிக பிரியம் கொண்டவர்கள். போஜன சுகம், போட்டி, பந்தயம், சூதாட்டம் ஆகியவற்றுக்கு அநேகமாக போக மாட்டார்கள். ஞாபக சக்தி உண்டு. சென்ற காலங்களில் நடந்த திருமணம் போன்றவற்றை கற்பனை செய்து மன திருப்தி அடைவார்கள். வார்த்தைகளில் இனிமையும் கருணையும் காணப்படும். தற்புகழ்ச்சி செய்து கொள்ள தவற மாட்டார்கள். மிகுந்த கலை ஆர்வம் கொண்டவர்கள். புதிய சூழ்நிலை என்றால் மிகவும் சங்கோஜப்படுவார்கள். பொதுவாக நற்குணம் படைத்தவர்கள். திருமணம். தாம்பத்திய வாழ்வை இனிது அனுபவிப்பவர். இந்திரிய சுகங்களை அதிகம் அனுபவிப்பதால் ஜனநேத்திரியங்கள் பாதிப்படைய ஏதுவாகும். மூன்றாம் எண்காரர்களை காதல் புரிந்து திருமணம் செய்து கொண்டு கோர்ட் வரை சென்று விவாகரத்தையும் அடைவார்கள். தம்பதிகள் இருவர் ஜாதகங்களிலும் 10 பொருத்தம் கண்டாலும் 6ஐயும் 3ஐயும் சேர்த்தால் குருஷேத்திர யுத்தம்தான். கூட்டு எண் பொருத்தமாக காணப்பட்டால் ஒருவேளை சண்டை வந்து பலர் பஞ்சாயத்து பேசி உறவு ஏற்படலாம். கூட்டு எண்ணும் முரணாக அமைந்தால் விவாகரத்தில்தான் பெரிதும் முடியும். அதிர்ஷ்ட பெயர் அமைக்க 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்த ஆறாம் எண்காரர்களும் தங்கள் பெயரை என்றும் எண் வரிசையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். 15, 42, 24, 33 ஆகிய எண்களின் வரிசையில் தங்கள் பெயரை அமைத்தால் மிகவும் சிறப்பு. 42 என்ற வரிசையுடன் பெயர் அமைத்தால் மிகவும் சிறப்பு. 15, 24, 33, 51 முதலிய எண்கள் 42 என்ற எண்ணுக்கு அடுத்த சிறப்பு உள்ள எண்கள்.
6, 60, 69 ஆகிய வரிசைகளில் பெயர் அமைக்கப்படும்படி மட்டும் ஆறாம் எண்காரர்கள் பெயரை அமைத்துக் கொள்ள வேண்டாம். ஏனெனில் இந்த வரிசையில் பெயர் அமைந்தவர்கள் நீண்ட வாழ்க்கை போராட்டத்திற்கு பிறகுதான் வெற்றி அடைவார்கள். எனவே ஆறாம் எண்காரர்களுக்கு 15, 42, 24, 33, 51 ஆகிய வரிசைகளில் அமையும் பெயர்களே மிகவும் அதிர்ஷ்டகரமான பெயராகும். அதிர்ஷ்ட தேதிகள் 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்த ஆறாம் எண்காரர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலும் 6, 15, 24 ஆகிய தேதிகளும் மிக சிறப்பானவை. அதற்கு அடுத்து 9, 18, 27 ஆகிய தேதிகளும் மிக சிறப்பானவை. இந்த தேதிகளில் முக்கியமான விஷயங்கள் பெரிய மனிதர்கள் சந்திப்பை வைத்துக் கொள்வது நலம். அதிர்ஷ்ட மாதங்கள் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதியிலிருந்து மே 20ஆம் தேதி வரைக்கும், செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாள்களில் இவர்கள் நல்ல காரியங்களை செய்ய நன்மை உண்டு. நண்பர்களை தேர்ந்தெடுக்க ஆறாம் எண்ணுக்கு மிக சிறந்த நண்பர்கள் ஆறாம் எண்காரர்களே. அதையடுத்து ஒன்பதாம் எண்காரர்களும் உதவுவார்கள். எனவே இவர்கள் 6, 15, 24 தேதிகளில் பிறந்தவர்களின் நட்பையும் 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் நட்பையும் பெற வேண்டும். வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது வேலைக்கான விண்ணப்ப மனுவை பூர்த்தி செய்து அனுப்பும் நாள் அதிர்ஷ்ட நாளாக இருக்க வேண்டும். ஆறாம் எண்காரர்கள் 9, 18, 27 தேதிகளில் ஒன்றில் விண்ணப்ப மனுவை அனுப்பலாம். மிக்க நன்மை பயக்கும். வேலையும் நிச்சயம் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறுவன பெயர் அமைக்க ஆறாம் எண்ணை பிறவி எண்ணாக கொண்டவர்கள் தங்கள் நிறுவனங்களுக்கு 33, 51, 60 ஆகிய எண்களில் பெயரை அமைத்தால் வியாபாரம் மிக சிறப்பாக நடைபெறும். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை இவர்களின் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும் நிறமாகும். முக்கியமான காரியங்களுக்கு பெரிய மனிதர்களை சந்திக்க செல்லும் போது வெண்மை உடையை அணிந்து செல்ல மிக்க நன்மை உண்டாகும். அதே மாதிரி வீடு, நிறுவன போர்டுகளில் இந்த நிறத்தை கையாண்டால் வெற்றி நிச்சயம். இவர்கள் கையில் எப்போதும் வெள்ளை கைக்குட்டை வைத்திருப்பது அவசியம். இதற்கு அடுத்து இவர்களுக்கு உகந்த நிறம் பச்சை. வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய தேதிகள் இவர்களுக்கு 6 எண்ணே அதிர்ஷ்டம் தரும் என்பதால் 6, 15, 24 போன்ற தேதிகளில் இவர்கள் வியாபாரத்தை தொடங்குவதோ அல்லது புது முயற்சிகளை துவக்குவதோ நல்ல நன்மைகளை தரும். மனைவியை தேர்ந்தெடுக்க 6ஐ பிறந்த எண்ணாக கொண்டவர்களுக்கு மிக சிறந்த ஜோடி அதே எண்ணை சேர்ந்த ஆறாம் எண்காரர்தான். இதையடுத்து 3, 5, 9 எண்காரர்களோடும் வாழ்வு சிறப்பாக அமையும்.
அதிர்ஷ்டக்கல் வைரம் இவர்களுக்கு உகந்த கல். வெள்ளி உகந்த உலோகம் என்பதால் வைரத்தை வெள்ளியில் பதித்து பின்புறம் துவாரம் அமைத்து அந்த வைரம் விரலில் படுமாறு அணிந்து கொள்ள வேண்டும். அப்படி இயலாதவர்கள் பச்சை கல்லான மரகதத்தை அணிய வேண்டும். அதிர்ஷ்ட தெய்வம் லக்ஷ்மி அதிர்ஷ்ட தெய்வமாகும். லக்ஷ்மியை வழிபாடு செய்து வர மிக்க நன்மை உண்டாகும். ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சென்று வந்தாலும் மிக நல்லது. மேலும் இது போன்ற காணொலியை காண Mercury Paarayanam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.